வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் எண்பத்தி எட்டு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக எப்பொழுதும் அம்பிகையின் அருளை பெற உதவும். பரமென்று உன்னை அடைந்தேன் தமி எனும் உன் பக்தர்க்குள் தரமன்றிவன் என்று தள்ளத்தகாது தரியலர் புறமென்றெறிய பொறுப்புவில் வாங்கி போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடபாகம் சிறந்தவளே. உன்னையே கதியென்று அடைந்த உன் பக்தர்களின் நடுவில் இழிந்தவனான நானும் உன்னையே கதியென்று அடைந்தேன். தகுதி இல்லாதவன் இவன் என்று எண்ணி இழிந்தவனான என்னை தள்ளாதே. தகாதவற்றை செய்த திரிபுராசுரர்களின் முப்புறங்களையும் எரியும்படி மேருமலையை வில்லாக ஏந்திய தாமரை மலரில் பிறந்த பிரம்மனின் ஐந்தாவது தலையை சினம் கொண்டு அறுத்த கையை உடையவனான சிவபெருமானின் இடப்பக்கத்தில் நீங்காமல் நிலை பெற்றவளே என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.